Dilip குமாருக்கு வந்து சிவாஜியை கண்டா கொஞ்சம் ஒரு வெறுப்பு உண்டு. கௌரவம் படத்தை வந்து இந்தியாவில் எடுக்கிறாங்க, சிவாஜி நடிச்சிருக்கிறாருன்னு உடனே ஒரு அலட்சியமாக வந்து பேரிஸ்டர் ரோல், லண்டனில் படிச்சுட்டு வந்த வக்கீல் ரோல், அந்த ரோலை பண்ணணும்.
ம். Dilip kumar.
Dilip kumar படத்தை போடுறாங்க, தமிழ் படத்தை. அரை மணி நேரம் ஓடினதுக்கு பிறகு படத்தை நிறுத்த சொல்லிட்டு, நாள் படிக்கவே இல்லை, நீங்கள் லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்கிறான், சும்மா கதை விடாதீங்க, நடிக்க வரல. அதே தான் உயர்ந்த மனிதன். நான் அந்த ரோலை நடிக்கிறேன்னு dilip kumar வந்து அதை சிவாஜியை நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. ஏவிஎம் கிட்ட உட்கார்றாரு, படத்தை போட்டு காட்டுறாங்க. இந்த சீனை மாத்து, அந்த சீனை மாத்து, இந்த சீனை இப்படி பண்ணு அப்படின்னு மெய்யப்ப செட்டியார்கிட்ட வந்து சொன்னாங்க. ஏய், அவனுக்கு நடிக்க தெரிலங்கிறத வந்து நாகரிகமாக சொல்லிட்டு படத்தையும் கை விட்டுருங்க, அந்த சிவாஜியை தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது. எடுக்கலை. ஒரே ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னார், ஜாக்கிரதை, ஓவராக போய்கிட்டு இருக்க, இவ்வளோ நாள் வர்ற எல்லாம் நீ பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரியும். சிவாஜி mgr ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கூட இருக்கிற சக நடிகர்கள் யார், யார் இயக்குனர், யார் மியூசிக் டைரக்டர், யார் கதை வசனகர்த்தா எல்லாமே வந்து அவங்கள கேட்காம நீங்க பண்ண முடியாது. பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகுதான் இவங்க இதே அடிபட்டு போனது பாரதி ராஜா.
ம்.
அவனுடைய
Bharat Institute of Higher Education and Research.
நடிகர்களை பற்றி தொடர்ந்து நிறைய வந்து விஷயங்கள் பேசிட்டு வந்திருக்கீங்க. ஒரு படத்தில் ஒரு நடிகர் நடிக்கிறார் அப்படின்னா ஒரு நடிகருடைய நடிப்பை இன்னொரு நடிகர் வந்து மிஞ்ச முடியாது அப்படின்ற நிறைய வியக்கத்தக்க விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த ஒரு வரிசையில் வந்து எம்ஆர் ராதனுடைய வருகை இந்த தமிழ் சினிமாவில் யாரும் வந்து மறக்கடிக்க முடியாதது. சிவாஜி தான் நல்லா நடிப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எம்ஆர் ராதா வராரு. நான் நடிக்கிற படத்தில் எனக்கு கீழே தான் சிவாஜி இருப்பார் அப்படின்ற அளவுக்கு வந்து தன்னுடைய நடிப்பாற்றலை காமிச்சாரு. இதே மாதிரி சிவாஜி அவர்களுக்கும் dilip kumar அவர்களுக்கும் வந்து ஒரு விஷயம் நடந்ததா சொல்லப்படுதுங்கய்யா. இதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
50கள்லையும் 60கள்லையும் இருந்த சினிமா ஹீரோக்கள் வந்து மிக முக்கியமானவர்கள் 3 பேர் தான் தமிழ் சினிமாவில். mgr, sivaji, Gemini, இவங்க 3 பேர் தான்.
sivaji. ம்.
ஜெமினியும் வந்து கொஞ்சம் பெருசாக தயாரிப்பாளர்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்க மாட்டார்.
ம்.
அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு போகிற ஒரு நடிகனாவே தான் இருந்தார். இவங்க ரெண்டு பேர்த்து, சிவாஜி mgr ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் யாரை போடுறீங்க, யார் கூட இருக்கிற சக நடிகர்கள் யார், யார் இயக்குனர், யார் மியூசிக் டைரக்டர், யார் கதை வசனகர்த்தா எல்லாமே வந்து அவங்கள கேட்காம நீங்கள் பண்ண முடியாது.
ம். mgr சிவாஜியை பொறுத்த வரைக்கும்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட பண்ண முடியாது.
ம்.
இந்த கதை ஒன்று வந்து ஒரு கதாசிரியர் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா அந்த கதாசிரியர்லாம் வேணான்னு அவர் கதையெல்லாம் வேணாம், அந்த மாதிரி போகும். அது மாதிரி தயாரிப்பாளர் வந்து அது சொன்னதுக்கு பிறகு இவர் வந்து இயக்குனராக போடுங்க, இந்த கதைக்கு அவர் போடுங்க, இந்த கதைக்கு இவரை மியூசிக் டைரக்டராக போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க இது பண்ணுவாங்க. கேமராமேன்லேருந்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டாவது mgr க்கும் சரி சிவாஜிக்கும் சரி ஒரு ட்ரூப் இருந்தாங்க, பீம்சிங் குரூப்.
ம்.
அவருடைய ட்ரூப் அப்படியே வந்து சிவாஜிக்கு வந்துடுவாங்க. mgr க்கு தேவர் ஃபிலிம்ஸ் குரூப் அப்படியே வருவாங்க.
ம்.
அவங்க அவங்க ட்ரூப் அப்படியே அந்த மாதிரி ஒரு ஒரு அணியாகவே அவங்க செயல்பட்டாங்க. ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கிற மாதிரி, ஃபுட்பால் டீம் இருக்கிற மாதிரி அவங்க டீம் அவங்க டீம் அவங்க டீம் அதே தான் இருக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த படங்கள் எல்லாமே வித்தியாசமாகவே இருக்காது.
ம்.
ஒரு படத்தை பார்த்தா அதே தான் எல்லாமே, வித்தியாசங்களே கிடையாது. சிவாஜி படத்தை எடுத்தீங்கன்னா ஒரு மூணாவது சீனில் வந்து அண்ணனோ தம்பியோ யாரோ அவருக்கு ஹீரோவாக இருக்கிற சிவாஜி கணேசனை ஏமாற்றிடுவாங்க.
ஏமாற்றுவார்கள், இறந்து விடுவார்கள். ம்.
அவர் அதை நடித்தா பல பேர் அவர் மேலே பழி சுமத்துவாங்க. அந்த பழியிலேருந்து அவர் வெளியே வருவார். கலங்கு மற்றும் வர்றது கடைசி வரல அதான் இருக்கும். mgr ஐ பொறுத்தவரையிலும் ஒரே கதை. அவர் வந்து பொறுத்த ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்திருப்பார். அவருக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க.
ம்.
அந்த தங்கச்சியினுடைய வாழ்க்கை வந்து வீணாக்கிடுவாங்க. பழி வாங்குறதுக்கு கிளம்புவார். ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண் வந்து அவர் வந்து காதலிப்பாங்க.
ம்.
இதே தான் கதை, இப்படியே தான் ஓடிட்டு. வேற மாறுதல்களே நீங்கள் பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் சில சமயங்களில் சிவாஜி நவராத்திரி போல சில வித்தியாசங்கள்
ம். ம். சில படங்கள் இருக்கும். ம். அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்து மாத்திக்கிட்டாரு நடிகர்ல இருந்து.
கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து போட்டிகள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு தான் இவங்க இந்த இதே அடிபட்டு போனது பாரதி ராஜாவுடைய வருகை தான்.
ம். ம். ஆனா சிவாஜிக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த படம் முதல் மரியாதை.
வெளிநாட்டு விமர்சகர்கள் கொடுத்துருக்கிற இதே வந்து சிவாஜி நடித்த படம்னு எடுத்தாவே முதல் மரியாதை, காவல் தெய்வம் ரெண்டு படத்தை தான் போடுறாங்க.
ம். ம்.
மற்ற எல்லா படமும் ஒரே இதுதான் அப்படின்ட்டாங்க. அப்படிதான் கணிப்பு வருது. அது முதல் மரியாதையில தான் அவர் வந்து நடிகராக வர்றார், அந்த பாத்திரத்துக்கு வர்றார்.
ம்.
இவங்க மூணு பேருமே எப்படின்னா ஜெமினி ஜெமினியாக தான் இருப்பார்.
ம்.
அவருக்கு என்ன ரோல் கொடுத்தாலும் ஜெமினி தான். அதே மாதிரி சிவாஜிக்கு என்ன ரோல் கொடுத்தாலும் சிவாஜி தான். mgr க்கு என்ன ரோல் கொடுத்தாலும் mgr தான். அவன் பணக்காரராக இருந்தாலும் சரி, வித்தியாசமாக mgr உடைய ஒரே வித்தியாசமான படம் தான் அன்பேவா. அதில் தான் அவருக்கு தாய் கிடையாது, தங்கச்சி கிடையாது, உல்லாசமான கதாநாயகனாக வந்துட்டு போகிறார். அது ஒரு படத்தான் அவருக்கு வித்தியாசமான படம். கம் செப்டம்பருங்கிற ஒரு ஆங்கில படத்தை பார்த்து எடுத்தாங்க. அந்த கம் செப்டம்பர் இப்போ பிச்சு உதறிட்டு ஓடிட்ட படம் அதை அப்படியே எடுத்தாங்க. அதை தவிர வேறு எந்த படத்துலையுமே அவர் எல்லாமே ஏழை தாய் ஃபஸ்ட்டு சேனலில் கூழ் குடிக்க அது மாதிரி போயிட்டு இருந்த காலம். இவருடைய படங்கள்ல எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா தான் வித்தியாசமான பாத்திரங்கள்ல வந்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
இவங்க படங்கள்ல எல்லாம் எம்ஆர் ராதா பாகப்பிரிவினையில் உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு சிவாஜியினுடைய படங்கள்ல வந்து எம்ஆர் ராதா பேசப்பட்டார் பல படங்கள்.
ம்.
அதே தான் mgr படங்கள் எம்ஆர் ராதா பேசப்பட்டார்.
அவர் தான் நின்னார்.
அதான் பலே பாண்டியனா வந்து ரொம்ப பெரிய உதாரணம்.
பலே பாண்டியா படத்தில் நீயே எனக்கு என்று உனக்கு நிகரானவன், அந்த
நிகரானவன் பாடல், மாமா மாப்பிள்ளை பாடல்.
பாட்டில் எம்எஸ்சி ஒரு அடி பிச்சு உதறி இருப்பார். அந்த கொண்டக்கோல் வாசிக்கிறத எல்லாம் போட்டு பிச்சு மியூசிக் பிச்சு இருப்பார். டிஎம் சௌந்தரராஜன் பிரமாதமாக பாடியிருப்பார். அந்த பாட்டுக்கு அந்த கொன்னக்கோல் சீனை வந்து எம்ஆர் ராதா தூக்கி அடிச்சுக்கிட்டு போவார். சிவாஜி அதுக்கு ஈக்குவலா பாப்பா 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 மாமா மாமா மாமான்னு 20 தடவை வரும். அந்த 20 தடவைக்கு கரெக்டாக வாசிப்பார் சிவாஜி. அந்த ஒரு சீன் அதில் ரெண்டு சிவாஜிக்கு டபுள் ஆக்ட், எம்ஆர் ராதாவுக்கு டபுள் ஆக்ட், ரெண்டு பேரும் ஒரு ஒரு ரோலில் வந்து கலவரம் வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் துரத்த சீன் பார்க்கணும். அந்த வயதான ஒரு 70க்கு மேலே வயசானவனுக்கு அந்த தள்ளாடிக்கிட்டு ஓடுறதை ரெண்டு பேரும் மாற்றி காட்டுவாங்க. அது மாதிரி அந்த வித்தியாசங்களை காட்டுனது அவங்களுடைய படங்களில் வந்து வித்தியாசங்களை காட்டுறது இதே மாதிரி தான்.
ம்.
மற்றபடி இவங்க ரோல் அதே ரோல் தான், அதே ரோல் தான், அப்படி தான் இருந்துகிட்டு இருந்தது. அதனால் எம்ஆர் ராதாவுடைய அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாலிவுட் ஸ்டார் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டாராக இல்லாமல் இருந்தாலும் மேக்கப்பில் வந்து வித்தியாசமான மேக்கப்பெல்லாம் போட்டு விதவிதமான முறையில் நடிப்பு காட்டினது ஒரு ஆள் வந்து லான் சானின்னு பேர். அந்த நடிகர் மேன் வித் 1000 ஃபேஸஸ் அப்படின்னு அவருக்கு பேர்.
ம், ம், ம்.
மேக்கப்பில் அவர் பண்ணார். அந்த மேக்கப்பெல்லாம் தூக்கி வைக்கிற மேக்கப் போட்டது வந்து எம்ஆர் ராதா, ரத்த கண்ணீர். சினிமாவில் நீங்கள் பார்த்துட்டீங்க, ட்ராமாவில் பார்த்த எங்களுக்கு தான் அந்த ஆச்சரியம் தெரியும். முந்தன சீன் சூட்டும் கோட்டிலுமா வந்துக்கிட்டு இருப்பார். அப்போ தான் அவருக்கு தூளு நோய் ஆரம்பிக்கிறது தெரிய வருது. டாக்டர் வந்து கையை கிள்ளுவார். அவர் சொல்லுவார், அதான் டாக்டர் கையை கிள்றாரு, வலியே தெரியல அப்படிம்பார். அடுத்த சீன் ஒரு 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 இன்டர்வல், ஒரு 15 நிமிஷம் இன்டர்வல் விட்டுட்டு அடுத்த சீன் ஓப்பன் ஆகுது. பிளாக் ஸ்க்ரீனு, அவர் சோஃபாவில் முதுகை காட்டிக்கிட்டு உட்காந்துருப்பார். அந்த காந்தாவை நடிக்கிற நடிகை வரும், எப்படி இருந்தவன் எப்படி ஆகிவிட்டேன் பார்த்தாய் அடி காந்தான் இப்படி திரும்புவார். அந்த குஷ்டம் பிடிச்ச ஒரு முகமெல்லாம் அந்த நாடக கொட்டையா அதிர்ந்து போகும். நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது நான் அழுதுட்டேன், ஐயோன்னு கத்திட்டேன். அந்த அளவுக்கு அந்த மேக்கப்பை காட்டினவர் மேன் வித் 1000 ஃபேஸஸ். அதைத்தான் என்ன சொன்னாங்கன்னா, ஹிந்தியில் வந்து இவங்க நடித்த படங்களெல்லாம் பாகப்பிரிவினையெல்லாம் எடுத்தபோது இந்த சித்திங்கிற படத்தை எடுத்தாங்க ஹிந்தியில்.
ம்.
எல்லா ஸ்டார் பத்மினியெல்லாம் போட்டாச்சு. எம்ஆர் ராதா ரோலை யார் பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க.
ம்.
பிரான்றவர் தான் அன்றைக்கி பெரிய வில்லன். அவர் அப்படியே பார்த்துட்டு, விட்டுருங்க சார், நம்மளால முடியாது சார், வேற வழி இல்லாமல் அவரை போட்டாங்க.
ம். ம்.
பாகப்பிரிவினை அப்படித்தான் காந்தான்னு எடுக்கிறாங்க.
ம்.
சுனில் தத்தை சிவாஜி ரோலை பண்ணிட்டார். எம்ஆர் ராதா ரோலை போடுறதுக்கு அவங்களுக்கு ஆள் கிடைக்கல, தடுமாறிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு படம் எடுத்தீங்கன்னாக்கா, காதலிக்க நேரமில்லை வந்து ஹிந்தியில் எடுக்கும்போது எல்லா ரோலுக்கும் போட்டாங்க.
ம்.
பாலையா ரோலுக்கு யாரும் போடுறது தெரியல, செய்ய முடியாது.
ம். ம்.
அது மாதிரி சில நடிகர்கள் பாலையா, எம்ஆர் ராதாவெல்லாம் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணவே முடியல.
ம். ம்.
அது அப்புறம் சிவாஜி ஐயாவுக்கும் திலீப் குமாருக்கும் வந்த இதெல்லாம் ஒன்று இருந்தது. திலீப் குமாருக்கு வந்து சிவாஜியை கண்டா கொஞ்சம் ஒரு வெறுப்பு உண்டு.
ஓ!
கௌரவம் படத்தை வந்து இந்தியில் எடுக்கிறாங்க.
ம்.
சிவாஜி நடிச்சிருக்கிறாருன்னு உடனே ஒரு அலட்சியமாக வந்து பேரிஸ்டர் ரோல், லண்டனில் படிச்சுட்டு வந்த வக்கீல் ரோல், அந்த ரோலை பண்ணணும்.
ம்.
இவர் அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இவர் ஒரு ஸ்டைலில் வர்றார் dilip kumar.
dilip kumar. ம்.
படத்தை போடுறாங்க, தமிழ் படத்தை.
ம்.
அந்த தயாரிப்பாளர் சொல்கிறார், அவர் பேசுகிற ரொம்ப ஃப்ரெண்ட் அவர், ஃபில்மாலயா அந்த படத்தை தயாரிப்பா, அவர் பேர் மறந்துட்டார்.
ம்.
அவர் சொல்கிறார், அவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் ஓடினதுக்கு பிறகு படத்தை நிறுத்த சொல்லிட்டு, நாள் படிக்கவே இல்லை, நீங்கள்
ம்.
லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்கிறான், சும்மா கதை விடாதீங்க, என்ன இதை பண்ணுறாங்க, நடிக்க வரல, நடிக்க வரல.
ம். ம். ம்.
அதே தான் உயர்ந்த மனிதன். படத்தை போட்டாச்சு, அவரே இது பண்ணிட்டு நான் அந்த ரோலை நடிக்கிறேன்னு திலீப் குமார் வந்து அதை சிவாஜியை நான் ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு வர்றார்.
அந்த படத்துக்காகவே.
அந்த படத்துக்கு ஏவிஎம் கிட்ட உக்காடுறாரு, படத்தை போட்டு காட்டுறாங்க.
ம்.
இந்த சீனை மாற்று, அந்த சீனை மாற்று, இந்த சீனை இப்படி பண்ணு அப்படின்னு மெய்யப்ப செட்டியார்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம். ம்.
ஏய், அவனுக்கு நடிக்க தெரிலங்கிறத வந்து நாகரிகமாக சொல்லிட்டு படத்தையும் கை விட்டுருங்க, அந்த சிவாஜியை தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது, எடுக்கலை.
ம். ம்.
அது மாதிரி சிவாஜிக்கு பல படங்கள் இருந்தது.
ம்.
அதே தான் எம்ஆர் ராதாவுடைய ரோலை யார் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி தான்.
ம்.
தமிழ் படங்களை வந்து வேற்று மொழி படங்களுக்கு மாற்றும் போது அந்த ரோலை எம்ஆர் ராதா ரோலை யார் பண்ணுறதுங்கிறத கேள்வி பயங்கரமானது.
ம்.
அது மாதிரியான ஒரு நடிகர் அவர்.
ம். ம்.
அவரை நான் நடிப்பில் ரசித்த அளவுக்கு அரசியலில் ரசித்ததும் உண்டு. இப்போ அவரை பற்றி அவர் மாதிரி ஒரு வெளிப்படையாக பேசுறத பார்க்கவே முடியாது.
ஆ. ம்.
தன்னைத்தானே கிண்டல் பண்ணிக்குவார். இந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது வீரமணி ஐயா ஆசிரியர் ஐயா ஒரு படுக்கையில் படுத்திருக்கிறாரு.
ம். அன்பழகன்
எமர்ஜென்சி டைமில் எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டாங்கல்ல.
அ, அ. ம்.
தள்ளிட்ட போது ஒரு மருத்துவமனையில் தான் அது சென்ட்ரல் ஜெயிலில் மத்திய சிறையில் மருத்துவமனையில் தான் அவங்க இருந்தாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் வயோதிகங்கிறதுனால அங்கே போட்டாங்க. இந்த பெட்டில் எம்ஆர் தான் படுத்திருப்பார். அடுத்த இப்படி கிராஸ் பண்ணி இந்த பெட்டில் வந்து ஆசிரியர் ஐயா, அதுக்கு அடுத்தது வந்து விடுதலை மேனேஜர் சம்பந்தம், எம்ஆர் ராதாவுக்கு அடுத்த பெட்டில் வந்து மாறன்.
ம். ம்.
இவங்க பேசிக்கிறத கேட்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு பேசுறத பார்க்கும்போது எனக்கு ஒரே இதாக இருக்கும். நம்ம வாரத்தில் 3 நாள் போவேன்,
ம்.
சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு அது வேறு விஷயம். அதில் என்னுடைய வருகை வந்து ரொம்ப முக்கியம். அன்னைக்கு தான் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருக்கோங்க.
ம்.
வாரத்தில் அந்த நான் வர்ற அன்னைக்கு மற்ற சமயங்களில் அவங்க வந்து இதில் தான் கைதிகள் இருக்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த 3 நாள் கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துக்குவாங்க என்னை பார்க்கறதுக்காக.
ம்.
அதில் நான் பல விஷயங்கள் வந்து இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறது, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது,
கட்சி சார்ந்து சொல்றீங்களா?
எல்லாமே அரசியல் சம்மந்தமாக அதெல்லாம்.
சொல்ல மாட்டீங்களே வெளிப்படையா?
ஆனால் அன்னைக்கு இருந்த வித்யாசாகர் ஜெயில் சூப்பர்டென்ட்டு நான் இதெல்லாம் செய்கிறேன்னு தெரியும் அவருக்கு.
ம். ம்.
அவர் கண்டுக்கல என்ன. ஒரே ஒரு தடவை கூப்பிட்டு சொன்னார், ஜாக்கிரதை ஓவராக போய்கிட்டு இருக்க, இவ்வளோ நாள் வர்ற எல்லாம் நீ பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரியும், நீ போகும்போது ஒரு பையோட போகிறேங்கிறது எனக்கு தெரியும், பார்க்கறது இல்லை, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
ம். ஏன் அப்படி என்ன பையில வச்சிருந்தீங்க?
இவங்க கொடுக்குறதெல்லாம் அங்கே கொண்டு போய் கொடுப்பேன், அவங்க கொடுக்குறதெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுப்பேன்.
ம். பிரசுரங்கள் மாதிரியா? பிரசுரங்கள் மாதிரி ஏதாச்சும் எழுதியா? இல்ல தகவல் பரிமாற்றத்துக்கா?
தகவல் பரிமாற்றம், உணவு பரிமாற்றம் எல்லாமே இருக்கும்.
ம். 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 ஜெயில இருந்து எடுத்துட்டு போற அளவுக்கு உணவு பரிமாற்றமா?
கலைஞருக்கு பிறந்த நாள் வருதுங்க ஜெயிலில். இவங்க ஜெயிலில் இருக்கும்போது திமுகவினர் அத்தனை பேரும் சேர்ந்து கலைஞருக்காக இனிப்புகள்லாம் செஞ்சு பொங்கல் கிங்கல்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
நான் என்னுடைய மேல் படிப்பு மாணவர்கள் 5 பேர், நாங்கள் மொத்தம் 7 பேர் போனோம். அன்றைக்கி பையன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க, பையன் எடுத்துகிட்டு போனோம். பொங்கல் கிங்கல் அவங்க பண்ணி கொடுத்த அத்தனை இனிப்புகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தோம்.
ம்.
ஜெயில் சூப்பிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோங்கிறது தெரியும். அதை எடுத்துகிட்டு வந்து கலைஞர் வெயிட் பண்ணுறாரு அன்றைக்கி. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அதை கொடுத்த அந்த சிறைச்சாலையிலேருந்து வந்த உணவை வச்சு தான் சாப்பிட்டார்.
ஓ!
இதெல்லாம் நடந்தது.
ம்.
அதில் அப்போ எம்ஆர் ராதாவுக்கு அவங்க வீட்டிலேருந்து இதெல்லாம் பால் இதெல்லாம் அனுப்புவாங்க, சிகரெட்லாம் அனுப்புவாங்க, எல்லாம் எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ம். ம்.
அதில் அவர் அந்த சிறைச்சாலையில் வந்து அவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளவோ நான் செஞ்சிருந்தாலும் விடுதலை ஆன பிறகு என்னை தேடி வந்தவர் அவர் ஒருத்தர் தான்.
ம். ம்.
எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்கு வந்தார் நான் நினச்சிக்கிட்டேன். அவர் வந்து வண்டி நிறுத்துறாரு வீட்டில்.
ம்.
நானும் எங்கள் அண்ணனும் ராஜாராமும் ஒன்றா தானே இருந்தோம்.
ம்.
வந்தவுடனே வந்து என்ன டாக்டர் அப்படின்ட்டு வந்தார். எப்படி இருக்கிற அப்படின்ட்டு வந்தார். வாங்க வாங்க, எங்கள் அண்ணன் வீட்டில் இல்லையா, அவர் வெளியே போயிட்டாரு, பரவாயில்ல வாங்க காமிச்சாடு. ஆனால் எங்கே பார்க்க வந்த, உன்னை இல்லை பார்க்க வந்தேன்னாரு.
அவங்க ரெண்டு பேரும் எங்கள் அண்ணனை போட வாடான்னு பேசிக்குவாங்க, அவங்க ரொம்ப நெருக்கம்.
ம்.
என்ன போட வாடான்னு மட்டும்
ம்.
உன்னதானே பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. என்ன எதுக்குங்க அப்படின்னு. ஜெயிலில் இது பண்ணதுக்கு எனக்கு சால்வையெல்லாம் போத்தி எவ்வளோ பண்ணப்பா நீ, இந்த மாதிரி ஒரு தைரியசாலி.
ம்.
நான் சொன்னேன், ஆசானே நீ தானப்பா, உன்னை பார்த்து தானே நான் வந்தேன், நீ இல்லைன்னா நான் ஏது அப்படின்னு.
ம். ம்.
நீ வருஷத்தில் 365 நாளில் 300 நாள் ஜெயிலில் இருந்தவன் நீ. ஒவ்வொரு நாடகத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் உனக்கு போட்ட தடை, அதையெல்லாம் மீறி நீ கொடுத்த வாழ்க்கை தானேப்பா திராவிட இயக்கம் இன்றைக்கி இருக்கிறது. இந்த மந்திரி வீட்டில் இன்றைக்கி நான் இருக்கிறேன்னா, ஒரு மந்திரியாக இருக்கிறாருன்னா நீ செஞ்ச தியாகம் தானப்பா. நீ 300 தடவை ஜெயிலுக்கு போனதெல்லாம் தான் நாங்கள் இங்கே வந்தோம். எம்ஆர் ராதா இன்னைக்கு அந்த கலைஞனுக்கு ஒரு இடத்துல சிலை கிடையாதுங்க, ஒரு இடத்துல நினைவு மண்டபம் கிடையாது. எவனுக்கோ வைக்கிறீங்க.
ம். ம்.
வெறி பிடிச்சி அலைஞ்சாருங்க. இன்னும் என்னால் மறக்க முடியாது. ராமாயண நாடகம், அவர் மேடை ஏறும்போ ஏறுவார், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோடு தான் ஏறுவார்.
ம். ம்.
இந்த நாடகம் முழுதாக நடப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக குறை.
சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு வர. ம்.
எந்த நேரத்தில் என்னை கைது செய்யலாம், நாடகம் நிறுத்தப்படலாம். ஆகவே பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி வந்திருக்கிற ரசிகர்கள் இதற்கு ஏற்றுக்கொண்டு இருப்பதாக இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் டிக்கெட்டை வாபஸ் பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். அரை மணி நேரம் உங்களுக்கு கால அவகாசம் அப்படின்வார். அரை மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் இல்லைன்னா டிக்கெட்டை கொடுத்துட்டு போயிடணும்.
ம். ம்.
கூட்டம் அப்படியே உட்காந்துருக்கு, அப்படியே உட்காந்துருக்கு. நான் 2 தடவை அந்த நாடகத்தை பார்த்தா 2 தடவை லைட் ஹவுஸ் சினிமா தியேட்டரு கரூரில் என் சகோதரி கணவர் சுப்பிரமணியத்தோடு தான் அப்போ இருந்தேன்.
ம்.
2 தடவையும் நாடகம் ஃபுல்லாக நடக்கல.
ம்.
பாதி நாடகம் நடக்குது, கல் வீச்சு பறக்குது, படபட பட பட படன்னு சத்தம் கேட்குது. நாங்கள் என்ன சத்தம் கேட்டோம், கல் வீசலாம் பொழைச்சா போகுது, அலறி பிடிச்சிக்கிட்டு ஓடி. அந்த லைட் ஹவுஸ் தேட்டர் இந்த கடைசி.
ம்.
எங்கள் வீடு ஆத்தங்கரையில் இருக்குது, அமராவதி ஆத்தங்கரையில் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலே ஓடியாந்து வந்து சேர்ந்துட்டோம்.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் நடந்தது. தினம் வந்து சாயந்தரம் நாடகத்துக்கு தடை விதிக்கப்படும், கைது செய்யப்படுவார். காலையில் கோர்ட்டுக்கு வந்து நிற்பாங்க. கோர்ட்டில் இது ஆதாரம் போதவில்லை, ரிலீஸ் பண்ணாங்க. சாயந்தரம் மறுபடியும் ட்ராமா கொடுவார்.
ம்.
ஒரு மாதத்தில் 30 நாள் 20 நாள் கோர்ட்டில் இருந்தார் அவர். ஒவ்வொரு நாளும் இதை பண்ணி முழு ட்ராமா அவரால் போட முடியல. ஒரு தடவை தான் முழு ட்ராமாவை பார்த்தேன், ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் தடை விதிக்க முடியல அந்த ட்ராமாவில். ஏன்னா அவங்க கொடுத்த அவர் ஜட்ஜு கேட்டார், எதெல்லாம் அவங்கள்ட்ட வந்து ஆட்சேபனைக்குரிய பகுதிகள்னு நீங்கள் சொல்றீங்களோ அதெல்லாம் எழுதி கொடுங்க, அதுக்கான விளக்கத்தை அவங்க கொடுக்கட்டும் அப்படின்ட்டார் ஒரு ஜட்ஜி. அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க, இந்த காட்சி, இந்த காட்சி, இந்த காட்சி, இந்த மாதிரி இந்த மாதிரி
ராமர் வந்து மாமிசம் துன்ற காட்சி, அது மாதிரி நிறைய.
இதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. திருவாரூர் தங்கராஜ் தான் கதை வசன கர்த்தா. கோர்ட்டுக்கு வந்து நிற்கிறாரு. இந்த காட்சிகள்லாம் ஆட்சேபனைக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காட்சிக்கு வால்மீகி ராமாயணத்தில் இந்த ஸ்லோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தை படிச்சுட்டு அதுக்கான தமிழ் விளக்கத்தை சொல்லிட்டாங்க. வரிசையாக எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க. இந்த வித்வா இவங்கெல்லாம் இருப்பாங்கள, உபன்யாசகர்கள், ராமாயண இதுவங்க, அவங்க அதை யாரோ ஒரு ஆச்சாரியார் ஒருத்தர் அவர் வந்தார் நின்னார்.
ம். ம். புவனாசிரியர்கள்.
அவ சரியாக தான் சொல்கிறா, வால்மீகி அப்படித்தான் எழுதியிருக்கான், இதை நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது, வால்மீகி ராமாயணத்தில் அப்படித்தான் எழுதியிருக்கு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டாரு. ஜட்ஜி என்ன ட்ரீட், இதை தீர்ப்பு என்ன தெரியுமில்ல, நான் ராமனை கும்பிடுகிறவன், எங்கள் மனசு புண்படுகிறது, உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், சட்டபூர்வமாக அந்த நாடகத்தை தடை செய்ய முடியாது, உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து விட்டுடுங்க அப்படின்னு கேட்டு அப்படி தான் நிறுத்தி சந்துட்டான்.
ம். ம்.
அப்படிப்பட்ட லட்சியவாதி அவர். ஜெயிலுக்கு போனவனமா இருந்தார். அந்த தியாகம் தாங்க இன்னைக்கு வரலும் இருக்கிற திமுக இருக்குதுன்னா அன்னைக்கு எம்ஆர் ராதா செஞ்ச தியாகம்.
அப்படிப்பட்ட எம்.ஆர். ராதாவை மறந்து விட்டதா திமுக? அதற்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் கூட.
மறந்தாங்களோ இல்லையோ, அது கௌரவிக்கலை, கௌரவிக்கலை.
என்ன காரணத்துக்காக அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது mgr சுட்ட போது அந்த நெகட்டிவ் இது வந்து அவருக்கு ஏதாவது பண்ணோம்னா
வந்து அந்த நெகட்டிவிட்டி மட்டும் தானே. இவரை கொண்டாடினால் வந்து ஓட்டுகள் கிடைக்காம போயிடுமோன்னு.
அது வந்து mgr சுட்டவனுக்கு வந்து இதுன்னு.
ம்.
ஆனால் அதை வந்து ஜெயலலிதா உடைச்சிட்டாங்க.
ம்.
எம்ஆர் ராதா வந்து mgr சுட்ட எம்ஆர் ராதாவுடைய மகன் எம்ஆர் ராதா ரவிக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி யாரும் ஒன்றும் சொல்லலையே.
ம்.
mgr சுட்ட எம்ஆர் ராதாவினுடைய மகனுக்கு எம்எல்ஏ பதவியான அந்த கூட்டம் கேட்கல.
கேட்கல.
இன்னைக்கு அதை நம்ம சொல்ல வேண்டியது. இது என் மனசுக்கு இருக்கிற ஒரு பெரிய வருத்தம். ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட அவரை நாமினேட் பண்ணல.
ம். இல்ல, அவருக்கும் ஓட்டு அரசியல்ல பெரிய விருப்பம் இல்ல.
அவர் கவலைப்பட்டு, அவர் கவலையே பட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருந்தார்.
ம். கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.